ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக கார்த்தி ஒரு பக்கம் வசந்தாவை குழந்தையோட கார்ல கூட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த சைடு நம்ம மயில் வந்து அந்த ஃப்ராடு மாப்பிள்ளையோட அம்மா அப்பா அவங்க ரெண்டு பேரையுமே பிடிச்சி ஆட்டோல கூட்டிட்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே அவசர அவசரமா ட்ரை பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நம்ம சந்திரா வந்து அந்த மாப்பிள்ளை கிட்ட பேசுறாங்க. டே எங்கடா போனாங்க உங்க அம்மா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு அந்த ஃப்ராடு மாப்பிள்ளை சொல்றாரு, எனக்கே தெரியல மேடம், அவங்கள நைட்ல இருந்தே ஆளை காணோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சந்திரா சொல்றாங்க, சரி சரி ஐயர் வேற உன்னை கூப்பிடுறாரு, சீக்கிரம் மாலையை மாட்டிட்டு போயிட்டு அவ கழுத்துல தாலியை கட்டுடா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட அந்த ஃப்ராடு மாப்பிள்ள சொல்றாரு, மேடம் வேற எந்த பிரச்சனையும் வந்துடாது, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்ல, அதுக்கு சந்திரா சொல்றாங்க, எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், உன்னோட வேலை அவ கழுத்துல தாலியை கட்டிட்டு அடுத்த நிமிஷமே அந்த மண்டபத்தை விட்டு நீ ஓடி போயிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டதுமே அவரும் மாலையெல்லாம் மாட்டிட்டு மண்டபத்துல போயிட்டு உட்கார்றாரு துர்கா பக்கத்துல. துர்கா வந்து கையில விஷ பாட்டில வச்சிட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல எங்கப்பா மாப்பிள்ளையோட அம்மா அப்பாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல நம்ம சந்திரா சொல்றாங்க, அவங்க ஏதாவது கோயில பரிகாரம் பண்ண போயிருப்பாங்க, இப்ப வேற முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிட்டே இருக்கு, அதுக்காக கல்யாணத்தை தள்ளி போட முடியுமா, அவங்க வர்றப்ப வரட்டும், முதல்ல மாப்பிள்ளை துர்கா கழுத்துல தாலி கட்டட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க, என்ன சந்திரா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, அவங்க அம்மா அப்பா இல்லாம எப்படி கல்யாணத்தை பண்றது அப்படின்னு சொல்ல, அதுக்கு சந்திரா சொல்றாங்க, அக்கா நீ வேற சும்மா நேரம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்காதே, சீக்கிரம் இந்த கல்யாணம் முடியணும், அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ அவ்வளவுதான் துர்கா மனசு மாறிடுவா, அவ இந்த அளவுக்கு மேடையில உட்கார்ந்துருக்கிறதே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி சந்திரா வந்து சொல்லி சாமுண்டேஸ்வரி மனசை மாத்திடுறாங்க. இந்த இடத்துல நம்ம துர்கா வந்து கையில விஷப்பட்டையில வச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சுவாதி வேற இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்து அவங்களுக்கு தலையே சுத்துற மாதிரி இருக்கு. என்னடா இது அக்காவோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, இவன் மட்டும் அக்கா கழுத்துல தாலியை கட்டிட்டா அவ்வளவுதான் துர்கா வாழ்க்கை வீணா போயிடும், நம்மளுக்கு உண்மை தெரிஞ்சும் நம்மளால எதுவுமே சொல்ல முடியாம இங்க நின்றுட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு சுவாதி ஒரு பக்கம் டென்ஷனா இருக்காங்க, ஒரு பக்கம் ரேவதி, இவங்கெல்லாம் டென்ஷனா இருக்கும்போது கரெக்டா கெட்டி மேல சவுண்ட் கேக்குது. சந்திரா சொல்றாங்க, சீக்கிரம் தாலி கட்டுடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவரும் தாலியை எடுத்துட்டு கரெக்டா துர்கா கழுத்துல கட்டுறதுக்கு வராரு. நம்ம துர்காவும் இல்ல நம்ம உயிரோட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஷ பாட்டில டைட்டா புடிச்சிட்டு அப்படியே ஓபன் பண்றாங்க. எல்லாமே கரெக்டான நேரத்துல போய்கிட்டு இருக்கும்போது நம்ம கார்த்தி அப்பதான் வசந்தா குழந்தையோட கார்ல வந்து இறங்குறாங்க. வசந்தாவையும் வசந்தா குழந்தையையும் அப்படியே கூட்டிட்டு மண்டபத்துக்கு வராங்க. அவர் கரெக்டா தாலி கட்டுற நேரத்துல நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் ஒரு குரல் கொடுக்குறாரு. கார்த்தியை பார்த்ததுமே மண்டபத்துல எல்லாருமே அப்படியே ஆடி போயிட்டாங்க. சந்திராக்கு வயித்த கலக்கிருச்சு, என்னடா இவன் கடைசி நேரத்துல வந்து காலை வாரிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா நின்றுட்டு இருக்காங்க. இப்ப எதுக்காக நீ கல்யாணத்தை நிப்பாட்ட சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா கேட்க, அதுக்கு கார்த்திக் சொல்றாங்க, நான் உங்ககிட்ட பேசல, நான் அத்தை கிட்ட தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி கிட்ட அந்த வசந்தாவை பேச வைக்கிறாங்க. அந்த வசந்தாவும் சொல்றாங்க, என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் மட்டும் ஆரம்பத்திலே வந்து உண்மையை சொல்லியிருந்தேன்னா இவ்வளவு தூரத்துக்கு இந்த கல்யாணம் வந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி வசந்தா சொல்றாங்க. இதை கேட்ட சாமுண்டேஸ்வரி, யாருமா நீ என்ன சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு வசந்தா சொல்றாங்க, இதோ நிக்கிறானம்மா மடமேடையில மாப்பிள்ளையா, அவனோட பொண்டாட்டி தாம்மா நானு. அவன் என்னைய காதலிச்சு கர்ப்பமாக்கி இப்போ ஒரு பிள்ளைய கொடுத்துட்டு வேற பொண்ணு கழுத்துல தாலி கட்ட போயிட்டான். அவன் உங்க பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறது பணத்துக்கு ஆசைப்பட்டுதான் அப்படின்ட்டு எல்லா உண்மையுமே வசந்தா வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட சாமுண்டேஸ்வரிக்கு அந்த இடத்துல போய் தலை சுத்துற மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் கேட்ட சந்திரா வந்து அந்த வசந்தா கிட்ட கேக்குறாங்க, என்னம்மா இந்த டிரைவர் உனக்கு எவ்வளவு பணம் கொடுத்தான், நீ சூப்பரா டிராமா பண்ற அப்படிங்கிற மாதிரி சந்திரா சொல்ல அதுக்கு வசந்தா சொல்றாங்க, நான் இந்த மாதிரி விஷயத்துல டிராமா பண்ணலம்மா, நான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், ஆனா யாரோ என்னைய கடத்திட்டுலாம் போனாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வசந்தா எல்லா உண்மையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சாமுண்டேஸ்வரி கார்த்தி கிட்ட கேக்குறாங்க, என்ன மாப்பிள்ள நடக்குதுங்க, இந்த பொண்ணு சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, ஆமா அத்தை, இவங்க தான் அந்த மணமேடையில நிக்கிறானே அவனோட ஒய்ஃப் ரோகிணிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, அவன் எங்க உங்ககிட்ட உண்மையை சொல்லிடுவாளோன்னு சொல்லிட்டு ரோகிணிய கடத்தி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் நாங்க அவங்கள காப்பாத்தும் போதுதான் இவங்கள பத்தின உண்மையெல்லாம் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. லாஸ்ட் நேரத்துல தான் இந்த மாப்பிள்ள சரியான ஃப்ராடுன்ற உண்மையே எங்களுக்கு தெரிய வருது அப்படின்னு கார்த்தி ஒரு பக்கம் ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு சந்திரா வந்து, அக்கா உன்னை எல்லாருமே ஏமாத்துறாங்க, இப்ப கூட உனக்கு புரியலையா, இவன் தான் ஃப்ராடு, இவன் தான் உன்னோட குடும்பத்தை ஏமாத்துறதுக்காக வந்திருக்கான், பாரு துர்கா கல்யாணம் பாதிலே நின்று போயிடக்கூடாது, அவ கழுத்துல எப்படியாவது தாலி கட்டிடணும் இவன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து சாமுண்டேஸ்வரியோட மைண்டை குழப்பிக்கிட்டு இருக்காங்க. சந்திராக்கு வந்து நம்ம கூட பிறந்த தங்கச்சி சொல்றதை நம்புறதா இல்ல மாப்பிள்ளை சொல்றதை நம்புறதானே ஒண்ணுமே புரியல. கரெக்டா அந்த டைம்ல தான் நம்ம மயில் வந்து அந்த ஃப்ராடோட அம்மா அப்பாவை கூட்டிட்டு வந்துடுறாங்க. அப்போ மயில் சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்றாங்க, அத்தை நீங்க யாரு சொல்றதை நம்பாட்டினாலும் சரி, இதோ மாப்பிள்ளையோட அம்மா அப்பா இவங்க ரெண்டு பேர் சொன்னா நீங்க நம்புவீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டுட்டு வராங்க. அப்போ அந்த மாப்பிள்ளைக்கு அம்மா அப்பாவா நடிச்சவங்க சொல்றாங்க, எங்களை மன்னிச்சிருங்க சம்மந்தி, நாங்க வந்து அந்த பையனோட உண்மையான அம்மா அப்பாவே கிடையாது, எங்களை காசு கொடுத்து இப்படி நடிக்க சொன்னாங்க அப்படிங்கிற உண்மைய எல்லாத்தையுமே அவங்க புட்டு புட்டு வச்சிடுறாங்க. அப்போ சாமுண்டேஸ்வரி கேக்குறாங்க, உங்களை யாருமே இப்படி எல்லாம் நடிக்க சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அவங்க ரெண்டு பேருமே சந்திராவை தான் பாப்பாங்க. அப்போ சாமுண்டேஸ்வரிக்கு ஒண்ணுமே புரியாது, எதுக்காக அவளை பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அப்போ அவங்க ரெண்டு பேரும் சொல்லுவாங்க, அவங்க தான் அம்மா எங்களை எப்படி நடிக்க சொன்னது அப்படின்னு சொன்னோன்னுமே நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு தூக்கி வாரி போட்டுரும். அப்பதான் ரோகிணி, ரேவதி, சுவாதி இவங்க எல்லாருமே வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, ஆமாமா சித்தி நம்ம குடும்பத்துக்கு ரொம்பவே கெட்டது நினைக்கிறாங்க, அவங்க கெட்டது நினைக்க போய் தான் துர்காக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளைய தலையில கட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க, எல்லாமே உங்களை அவமானப்படுத்துறதுக்கு தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்திரகலாவை பத்தி புட்டு புட்டு வச்சிருவாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு இப்ப எல்லா உண்மையும் தெரிஞ்சு வச்சு தன்னோட தங்கச்சி தன்னோட குடும்பத்துக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்றாளே அப்படின்ட்டு சா சாமுண்டேஸ்வரி தாங்க முடியாம அந்த இடத்துல உடஞ்சு போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சந்திரா வந்து அக்கா யார் சொல்றதையும் நம்பாதக்கா அப்படி இப்படின்ட்டு அவங்களும் ஒரு நாடகத்தை போடுறாங்க. அதுக்கு சாமுண்டேஸ்வரி சந்திராவை திருப்பி திட்டுவாங்க. இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இவ்வளோ தூரம் சீனை வந்து விறுவிறுப்பா கொண்டு போயிட்டாங்க. கண்டிப்பா துர்கா கல்யாணத்தை நம்ம கார்த்தி வந்து நிப்பாட்டிடுவாரு. என்னடா இது சீரியல்ல இப்போ எல்லா உண்மையுமே நம்ம சாமுண்டேஸ்வரிக்கே தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் சீரியல்ஸை வந்து எப்படிலாம் கொண்டு போக போறாங்கன்ட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா நம்ம சந்திரா வந்து துரோகி, அவ நம்ம குடும்பத்துக்கு கெடுதல் நினைக்கிறா அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் சாமுண்டேஸ்வரி சந்திராவை வீட்டுல வச்சிருப்பாங்களா? அப்படி இல்ல நீ என் குடும்பத்துக்கு துரோகம் நினைக்கிற, நீ இந்த வீட்லயே இருக்க கூடாது சொல்லிட்டு துரத்து விட்டுருவாங்களான்றதை இனி வரக்கூடிய எபிசோட்ல பார்ப்போம். இப்ப வேற புதுசா சீரியல்ஸ் எல்லாம் வருது. அதெல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை இந்த சீரியலை முடிச்சிருவாங்களோ அப்படின்னு தான் தோணுது. இருந்தாலும் ஒரு நம்பிக்கை, நம்ம ரேவதி வந்து கார்த்தி கிட்ட சவால் பண்ணியிருக்காங்கல்ல, ஒரு மாசத்துல கார்த்தி நீயே வந்து என்கிட்ட லவ் சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் நடக்குமான்ட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.